இந்திய ரயில்வே துறை சார்பில் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரயில் நிலையங்களில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரூபாய் பதினொன்று புள்ளி எண்பத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் பணிகள் நடைபெற்று வருகிறது. சின்னசேலம் ரயில் நிலையத்தில் ரயில் நிலையத்தின் முகப்பு தோற்றம், பூங்கா அமைத்தல், நடைபாதை, மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வகையில் நடைபாதை, பயணிகள் தங்கும் அறை, நடைமேடையில் தகவல் பலகை அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நவீன முறையில் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜம் குமார் சிங்கா ஆய்வு மேற்கொண்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பழங்குடியினர் நலத்துறையின் மூலம் செயல்பட்டு வரும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அரசு வழங்கும் விலையில்லா பாடநூல்கள், பாடக்குறிப்புகள், நான்கு இணை சீருடைகள், புத்தக பை, வண்ண பென்சில்கள், காலணிகள், கிரையான்ஸ், நில வரைபடம், கணித உபகரண பெட்டிகள், பேருந்து பயணத்தை கல்வி உதவித்தொகை, கிராமப்புற பெண் கல்வி உதவித்தொகை, தூய்மை பணியாளர்கள் குழந்தைகளுக்கான ஊக்கத்தொகை, மாற்றுத்திறனாளி ஊக்கத்தொகை, விபத்தில் வருவாய் ஈட்டும் பெற்றோரை இழந்த மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை, கோவிட் நைன்டீன் பாதிக்கப்பட்டு பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கான உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் சலுகைகள் பெறுவதற்கான அடையாள அட்டை, மருத்துவ முகாம்கள், பள்ளியில் இலவசமாக தங்கும் வசதி போன்றவை அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளில் வழங்கப்படுகின்றன. அரசு பள்ளியில் ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அரசு பள்ளியில் இருபது சதவீதம் முன்னுரிமை, ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மருத்துவ நுழைவுத் தேர்வில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் முன்னுரிமையும், பெண் கல்வி இடைநிற்றல் தடுக்க அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வியில் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுகிறது. எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கல்வியாண்டில் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இயங்கும் வரும் இருபத்தி எட்டு ஆரம்ப பள்ளி, பன்னெண்டு நடுநிலைப் பள்ளி, ரெண்டு உயர்நிலைப் பள்ளி, நான்கு மேல்நிலைப் பள்ளி, ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை மாணவ மாணவிகளை பழங்குடியினர் உண்டு உறைவிடப் பள்ளியில் சேர்த்து பயன்பெறலாம். மேலும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் சங்கராபுரம் வட்டத்தில் இரண்டு பழங்குடியினர் நல விடுதியில் மற்றும் ஒரு தொழிற்பயிற்சி விடுதியில் ஐடிஐ மாணவர்கள் சேர்ந்து அரசு நலத்திட்ட உதவிகளுடன் கல்வி கற்று பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவண்குமார் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை அடிவாரத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காமராஜர் ஆட்சி காலத்தில் கோமுகி அணை கட்டப்பட்டது. இந்த அணையின் மொத்தம் நீர்மட்டம் நாற்பத்தி ஆறு அடி கொள்ளளவு ஆகும். கோமுகி அணைக்கு கல்வராயன்மலை நீர்பிடிப்பு பகுதியில் பெய்யும் மழைநீரால் கல்படை, பொட்டியம், மல்லிகைப்பாடி ஆகிய ஆறுகளின் வழியாக தண்ணீர் வரும். அவ்வாறு வரும் தண்ணீர் அணையின் பாதுகாப்பு கருதி நாற்பத்தி நாலு அடி வரை சேமித்து வைக்கப்படும். ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் விவசாயத்திற்கு பாசன வசதி மற்றும் பாசன வாய்க்காலில் ஆற்று பாசன வாய்க்கால் தண்ணீர் திறக்கப்படும். இதன் மூலம் கோமுகி அணையின் சுற்றியுள்ள ஆயிரம் ஏக்கர்கள் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும். இந்த நிலையில் அணை கட்டப்பட்டு ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகியதால் ஆற்றுப்பாசன வாய்க்காலில் இரண்டு ஷட்டர்கள் அதன் உறுதி தன்மையை இழந்து வந்தது. இதனால் மழைக்காலங்களில் அணை நீர்மட்டம் ஷட்டர்களில் கசிவு ஏற்பட்டு ஆற்றில் தண்ணீர் வீணாகி செல்கிறது. இதன் காரணமாக சம்பா மற்றும் குறுவை சாகுபடிக்கு போதிய அளவு தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் கடும் அவதி அடைந்து வந்தனர். தண்ணீரை வீணாகாமல் தடுக்க கோமுகி அணை ஷட்டரை புனரமைப்பு செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பொதுப்பணித்துறையும் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து அணையை சீரமைக்க தமிழக அரசு ரூபாய் பன்னெண்டு கோடி நிதி ஒதுக்கியது. இதைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை சார்பில் கோமுகி அணையில் உள்ள இரண்டு ஷட்டரை நீக்கிவிட்டு அதற்கு பதில் புதிதாக இரண்டு ஷட்டர்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் அணையின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் கரையை பலப்படுத்தும் பணி உட்பட பல்வேறு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.